காங்கிரஸ் ஆட்சி காலமாக இருந்தது நம்ம இந்திய நாட்டுல. அதுக்கப்புறம் பிஜேபி பத்து ஆண்டுகள் இன்னும் ஆட்சியில தான் இருக்கு, நடந்து கொண்டு இருக்கிறது. நம்மளுடைய மக்களுடைய முன்னேற்ற முன்னேற்றத்துல ஏதாவது மாறி இருக்கா? அடிப்படை தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார்களா? எதுவும் நிறை நிறைவேற்றவில்லை. விலைவாசி உயர்வு, பெட்ரோல், டீசல், கேஸ், அடிப்படை தேவைகள் பொருட்கள் அனைத்துமே விலைவாசி அதிகமாக்கி விட்டார்கள். எனவே இனிவரும் தேர்தலிலும் அவர்களுக்கு வாக்களித்து அவர்களை வெற்றி பெற செய்தால் ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, போதைப் பொருட்கள், குறிப்பாக சொல்ல போனால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமை நிலைமை இன்னும் நாட்டில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது, இன்னும் அதிகமாக நிலவும். எனவே ஒரு முறை சிந்தித்து வாக்களித்து பாருங்கள். நம்மளுடைய வரிப்பணத்தை அனைத்தையும் சுரண்டி ஓட்டு கேட்க வராங்கப்பா அரசியல்வாதிகள். வா எல்லாரும் ஓட்டு கேட்க வந்து திருவிழா மாதிரி நடத்துறாங்க. அரசியல் தேர்தல்னு வந்த உடனேயே திருவிழாக மாறி விடுகிறது நம்மளுடைய ஊரு. ஒரே ஊரணி, பேரணி, மாநாடு, அது இதுன்னு நிறைய செலவு பண்றாங்க இல்லையா? எவ்வளவு லட்சங்கள் தேர்தல்னு வந்துட்டா மக்களுக்காக ஓட்டுக்காக பணத்தை அள்ளி வீசி மக்களை விலை பேசி மக்களுக்கு ஓட்டு ஓட்டுக்கு பணம் கொடுக்கிறார்கள். எனவே அதையெல்லாம் வாங்கி நம்மளுடைய ஜனநாயக நாடை விற்று விடாமல், நம்முடைய ஓட்டு ஓட்டை வந்து விலை பேசி விடாமல் அது யாருக்கு போட வேண்டும் என்று நோக்கத்தோடு வாக்களியுங்கள். ஒரு முறை கரும்பு விவசாய சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் வெற்றி பெற்றால் அப்படின்னு நிறைய பேர் வந்திருப்பாங்க. நான் வெற்றி பெற்றால் லஞ்சத்தை வாங்குவேன், டீசல் பெட்ரோல் விலையை அதிகமாக்குவேன், விலைவாசியை உயர்த்தி கொண்டே போவேன். இது மட்டும் தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. மக்களுக்கு அடிப்படை தேவைகள் என்ன அவங்க செஞ்சு கொடுத்திருக்காங்க? டிஎம்கே, ஏடிஎம்கே புரட்சி தலைவர் அம்மா இருந்தாங்க ஆட்சி காலத்துல குடும்ப அரசியல் இல்லை, வாரிசு அரசியல் இல்லை. தற்பொழுது எடப்பாடி அவர்கள் ஆட்சி புரி இருந்த காலத்துல இப்போ தூத்துக்குடி மாவட்டத்துல இறக்குமதி செஞ்சிருக்காங்க ஒரு வேட்பாளரை, சிவசாமி வேலுமணி அவங்கள இறக்குமதி செஞ்சிருக்காங்க சென்னையில இருந்து. ஏன் நம்மளுடைய தூத்துக்குடி மாவட்டத்துல யாரும் இல்லையா? ஏடிஎம்கேல யாருமே இல்லையா? மாவட்ட தலைவர் இருக்காங்க, செயலாளர் இருக்காங்க, நிர்வாகிகள் இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்காம சண்முக ஐயா அவங்களுடைய அக்கா பையனுக்கு சீட்டு கொடுத்திருக்காங்க. இவங்க குடும்ப அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. எனவே நம்மளுடைய புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அம்மா இருக்கும் போது இந்த மாதிரி குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் நிராகரிக்கப்பட்டது. தற்பொழுது ஏடிஎம்கே, டிஎம்கே அது தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது. நல்லவங்க தானே, நல்லவங்க தன்னைய தன்னைய சொல்லிக்கிறாங்க தானே. ஒரு அடிப்படை உறுப்பினரை எடுத்து நீ எம்பி எலெக்ஷனுக்கு நிக்கவே எம்எல்ஏ கேண்டிடேட்டா நீ ஒரு ஆட்டோக்காரங்களுக்கு கொடு, இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இன்னும் அவங்க குடும்பத்துக்கு தலைமுறைக்கு சொத்து சேர்த்துக்கிட்டே இருக்கணும். நம்மளுடைய வரிப்பணத்தை எடுத்து சுரண்டி சுரண்டி நம்மள அவங்க கிட்ட பிச்சை ஏந்த நிலைக்கு தள்ளிவிட்டார்கள். ஓட்டுக்கு பணம் எதுக்கு நமக்கு கொடுக்கணும்? அழகான கல்வியை, நமக்கு தரமான கல்வியை ஃப்ரீயா தரட்டும், தார் சாலைகள் அமைத்து கொடுக்கட்டும், மருத்துவத்தை இலவசமாக கொடுக்கட்டும். யார் கேட்டாங்க இலவசம் அவங்கள்ட்ட? எங்களுக்கு வேணும் நம்ம கேட்டோமா? ஒவ்வொரு இளைஞர்களும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நம்மளுக்கு படிப்பு தான் ஆயுதமே. அதனால படிப்பு இலவசமா கொடுக்கட்டும், நல்ல ஒரு மருத்துவத்தை தரட்டும், இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு தரமான சம்பவத்தை அவங்க பண்ணட்டும். அது அல்லாம பொய் வாக்குறுதிகளை, மதுக்கடைகளை மூடுவேன்னு சொன்னாங்க. ஒரு பத்து கடைகளையாச்சும் மூடினாங்களா? எத்தனை கடைகள் இருக்குது நம்மளோட தூத்துக்குடி மாவட்டத்துல? விதவைகள் இல்லாத நம்முடைய மாவட்டம் மாறும்னு சொன்னாங்க எம்பி. அவங்க என்ன மாத்துனாங்க? ஒரு நூறு ஒரு நூத்தி ஐம்பது கடைகள்ல ஒரு ஒரு பிப்டி பர்சன்டேஜ் ஆவது அவங்க மாத்தி காமிச்சாங்களா? எதுவுமே மாறல. நான் ஆட்சிக்கு வந்தால் கேஸ் விலையை குறைப்பேன், பெட்ரோல் விலையை குறைப்பேன், டீசல் விலையை குறைப்பேன் என்று பொய் வாக்குறுதிகள் சொல்லிக்கொண்டு வேஷம் சீர் போட்டு அலைந்து கொண்டிருக்கிறார்கள், வெட்கமே இல்லாமல். கேட்டால் நாங்கள் எம்பி பதவிக்கு வந்தால், இப்ப எம்பி பதவியில் இல்லாம என்ன பண்ணிட்டு இருக்காங்க? எம்பி பதவியில் தான் இருக்காங்க. பண்ணிட்டு வரட்டுமே, ஆட்சியில பண்ணிட்டு தானே இருக்கு, ஆட்சியில தானே இருக்காங்க. விலைவாசியை குறைக்கட்டுமே. அதுவே நான் வந்தால் இப்பொழுது டிஎம்கே ஆட்சி தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விலைவாசியை தாராளமாக குறைக்கலாமே, ஏன் குறைக்கவில்லை? குடும்பமாக நின்று போராடினார்கள், மதுவை ஒழிப்போம் மதுவை ஒழிப்போம் என்று. மது நாளுக்கு நாள் ஃபேக்டரியே வச்சு நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க எங்க மது ஒழிச்சாங்க? எதுவும் ஒழிக்கவில்லை. பிஜேபி காரவங்களை எடுத்துக்கோங்க, பிஜேபியில தூத்துக்குடி வரவே முடியாதுன்னு தெரிஞ்சு தாமா தமாகாக்கு சீட்டு ஒதுக்கிட்டாங்க. சைக்கிள் சின்னம், சைக்கிள் சின்னம் ஏற்கனவே விலை போகிவிட்டது என்று அவர்களுடைய நிர்வாகிகளை அறிவித்து விட்டார்கள். எனவே அது செல்லாது. அது மட்டுமல்ல, நம்மளுடைய நாடு நாடா இல்லை சுடுகாடா என்று தெரியாத அளவுக்கு மதுக்கடைகள் அனைத்திலும் மது விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதுல என்னமோ தண்ணீர் ஊற்றி குடிப்பது போல் குடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுல பாதிக்கப்படுறவங்க சிறுவர்கள், பள்ளிக்கு போகும் சிறுவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். எனவே கள்ளுக்கடை மூடு என்று சொல்லி மறியல் பண்ண நம்ம நாட்டுல இன்று மதுபான கடைகள் வீதி வீதிக்கு இருக்கிறது. போதைப் பொருட்கள் அதிகமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இது முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும். நம்முடைய தலைமுறை சீரும் செழிப்புமாக வளர நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து செயல்பட வேண்டும். தேர்தல்ங்கிறது வேடிக்கை அல்ல, கேளிக்கை அல்ல. நம்மளோட உரிமை, எங்க நம்ம உரிமைகள் மீட்கப்படுகிறதோ அங்க நம்ம நிக்கணும். சிந்திச்சு வாக்களியுங்கள். நமக்கு கொடுத்திருக்கும் சின்னம் கரும்பு விவசாய சின்னம், வரிசை எண் பத்து. என்னுடைய பெயர் அருணாதேவி ரமேஷ் பாண்டியன்.
என்னை வெற்றி பெற செய்வீர்களானால் ஐம்பது சதவீதம் மதுக்கடைகளை நான் மூடுவேன். விலைவாசிகளை என்னால் முடிந்தவரை வரை நான் மத்திய அரசிடமும் மாநில அரசும் போராடி விலையை குறைப்பேன். கேஸ் விலை அடிப்படை தேவைகளை கூட நம்மளால் பூர்த்தி பண்ணிக்கூட முடியாத நிலைமையில நம்ம இருக்கோம். சோ எல்லா நிலைமைகளையும் நான் நம்மளுடைய மத்திய அரசிடமும் மாநில அரசிடம் நிதியை பெற்று என்னால் முடிந்த உதவிகளை நம்மளுடைய மக்களுக்கும் நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்களுக்கும் செய்வேன்.